Bigg Boss லைவ்ல வாட்டர்மிலான் வெர்சஸ் பிரவீன் ராஜ் அவங்க ரெண்டு பேருக்குடைய மோதல் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து விக்ரம் மற்றும் சாண்ட்ராவோட பேச்சுவார்த்தை. அப்போ அரோரா போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க, பயங்கரமாக இருந்துச்சு. அதை முடிஞ்ச உடனே போயிட்டு ஒரு பக்கம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டு சாண்ட்ரா ஒன்று பண்ணுவாங்கல்ல வாரம் வாரம், இதில் நான் ஒரு பேட்டர்னே சொல்லியிருப்பேங்க. சாண்ட்ரா ஒரு வாரம் கூட சாண்ட்ரா கண்ணுல இருந்து தண்ணி வராமல் இருந்ததே கிடையாது. அத்தனை நாட்கள் நம்ம கவுண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள்லயே அழுதுருவாங்கன்றது ஒரு பேட்டர்ன் இருக்கு. இன்னைக்கு அழுதுட்டாங்க, அது ஒன்று. ஓகே, அடுத்து திவ்யா. திவ்யா இவ்வளோ பெருசா பேசிட்டே இருந்தா என்ன திவ்யான்ற மாதிரி திவாகர் போயிட்டு அங்கே சொன்ன தருணம் வந்து பிளாஸ்டா இருந்தது. யார? திவ்யாவை. அது ஒரு அல்டிமேட் மூமெண்ட்டு. அடுத்து அப்சரா ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும் மக்களே. மொதல் விஷயம் மக்களே, ஒரு பக்கம் கானா இவர் கானா வினோத்து திவாகர் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கா. அது முடிஞ்சவொடனே அங்கே பேசி சால்வ் பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க. எப்பா இங்கே வீட்டுக்கு வந்து எதுக்கே வந்தீங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருங்க, ஏன் ஃப்ரீயாக விடுங்கன்ற மாதிரி சபரியும் விக்ரமும் வாட்டர் மிலானுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து வாட்டர் மிலான் பேசுறதை கேட்டு பிரவீன்ராஜ் ரியாக்ட் பண்ண, பிரவீன்ராஜ் பேசுறதுக்கு வாட்டர் மிலான் ரியாக்ட் பண்ண, மாற்றி மாற்றி சண்டையாக போயிடுச்சு. அதில் இப்போ திரும்ப என் ஃபேமிலியை பற்றி பேசாத நீ, என் குடும்பத்தை பற்றி பேசாத நீ, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நமக்கு. இதில் வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸு அவனுக்குள்ளேயே இப்போ அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் ஹைலைட்டு. மாற்றி மாற்றி இதில் என்னன்னா வாட்டர் மிலான் வந்து என்னை தரை குறைவாக தரம் தாழ்த்தி பேசிவிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். அப்போ பிரவீன்ராஜ் வந்து எப்பா நீ தான்ப்பா பணக்காரன், நீ தான்ப்பா உனக்கு எல்லாமே இருக்குதுப்பா, நீ தான் நடிக்க தெரியும், உனக்கு எல்லாமே இருக்குப்பா, நான் கேவலமான ஆள்பா, நீ கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் சொல்லியாச்சு. அதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இப்படிலாம் சொல்கிற பத்தியா அப்படின்னு. ஸோ அதில் ஆக்சுவலாக என்னன்னா நேற்று வந்து டவுன் பண்ணுற மாதிரி தான் பேசியிருப்பாரு. நான்லாம் வந்து எப்பயோ ஒன்று போயிட்டேன், எனக்கு தான் ஓட்டிங்கில் ஹையஸ்ட் இருந்து இது இருந்தது அது இருந்துன்ற மாதிரி வாட்டர் மிலான் செல்ஃப் டப்பா அடிப்பார்ல, அந்த செல்ஃப் டப்பா அடிச்ச ஒரு மேலே தூக்கியும் பிரவீனை கீழே இறக்கி தான் பேசினார். அதுக்கான ரியாக்ஷன் தான் அங்கே மாற்றி மாற்றி வாடா போடான்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சபரியும் விக்ரமா எப்பா நீங்கள் ஏதோ பண்ணி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. சண்டை கோ இவரு கத்த அவர் கத்தன்ற, இவங்க கத்தி ஸ்டாப் பண்ணிட்டு கம்முன்னு பிரிச்சு விட்டு போயிட்டானுங்க கம்முன்னு. இதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கடா அப்படின்ற மாதிரி விட்டு போயாச்சு. அடுத்து வெளியே வந்து சாண்ட்ரா கிட்ட பேசி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது அரோரா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. எனக்கு இவங்க பண்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஓப்பனாக சொல்லிடுறேன். எனக்கு சாண்ட்ரா மேலே எந்த ஒப்பீனியனும் நான் வெளியே போய் மாத்திக்கிறேன். வீட்டுக்குள்ளே இப்போ சாண்ட்ரா நெகட்டிவா இருக்காங்க, இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்கலாம் இருக்கட்டும். அது வந்து இப்போ ஒரு சேஞ்ச் நடந்திருக்கா, அந்த சேஞ்சை நான் மதிக்கிறேன். எப்படி அந்த ஒரு சேஞ்சை நான் மதிக்கிறேன், சாண்ட்ராக்குள்ள இருக்கிற சேஞ்சை நான் மதிக்கிறேன். இப்போ அவங்க வந்து ஒரு சில இன்புட்டு இதெல்லாம் சொல்றாங்க. இன்புட்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் போயிட்டு திரும்ப அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் மண்டையில ஏறும், என் மண்டையில ஏறிச்சுன்னா அது உங்களை பத்தி நான் வேற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடும். அந்த நினைக்கிறதுக்கு நான் போக விரும்பலைங்க.
நீங்க நீ இப்போ ஒரு சேஞ்ச் நடந்திருக்கா, அந்த சேஞ்ச் பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும், இல்ல உண்மையா இருக்கட்டும் ஃபேக்கா இருக்கட்டும், ஐ மீன் என்னன்னா சாண்ட்ராவோட சேஞ்ச் ஒரு உண்மையோ பொய்யோ அது எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், சேஞ்சை நான் நம்புறேன் அவ்வளவுதான். அதை நான் பாசிட்டிவா இருக்குன்னா பாசிட்டிவ் சைடு மட்டும் நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ரிமைனிங் டேஸ் நான் டிராவல் பண்ணிட்டு போயிடுறேன். இப்போ எனக்கு இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதால எனக்குள்ள ஒரு விஷயம் வருது, விக்ரம் இப்படி ஏதாவது பண்ணி விக்ரம் பேசாம போயிடுவாரோ, இல்ல இவங்க பேசாம போய் சபரி பேசாம போயிடுவோம், நாங்க எங்களுக்குள்ள ஒரு க்ளோஸ் பாண்டிங் ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் இவங்க இது பண்ணிட்டு போயிடுவாங்களோன்ற பயம் இருக்கு. அதனால யார் யாரை பத்தி சொன்னாலும் நான் அது பெருசா எடுத்து முக்க மாட்டேன், பெருசா இதுக்கு பண்ண போறதில்ல. நான் எதா இருந்தாலும் வெளியே போய் இருந்துகிட்டே இதை நான் பார்க்கணுமா பார்க்க வேணாமா அவங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பட் வீட்டுக்குள்ள இருக்கிற வரையும் அந்த ஒரு பாசிட்டிவ் ட்ராக்லையும் பாசிட்டிவ் வேல மட்டும்தான் நான் பார்க்க போறேன். இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வியானா கூட போய் பேசினேன்னா வியானா வந்து விக்ரமை பத்தி சொல்லுவா, சபரியை பத்தி சொல்லுவா, அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால அதுக்குள்ள நான் போவே விரும்பல, அதை போய் நான் கேட்கவும் விரும்பல, அதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுறேன், அதுதான் நல்லது. இவங்க வந்து சொல்றாங்களா வியானா இப்படி நடக்குது என்ன எங்களுக்கு ஆரோ மிக்ஸ் ஆகல அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதை பிரவீன்ராஜ் கிட்டயும் திவாகர் கிட்டயும் மற்றும் யாருக்கிட்ட பிரவீன் காந்தி கிட்ட எங்களால பார்க்க முடியலையே. அவங்க வந்து சொல்றாங்க, ஆனா சொல்றதா இருந்தாலுமே இப்படிலாம் பேசுறது இல்லையே ஒருத்தரை பத்தி நீ அப்படி அப்படி அப்படின்ட்டு. அவங்க வந்து அந்த மாதிரி பேசாம அப்படியே கடந்து போறாங்களே, அந்த மாதிரி இருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. பட் வியானா கிட்ட போய் பேசினாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல இது இது இதுன்னு பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனால எனக்கு சுத்தமா பேச விருப்பம் இல்லைன்றதை ஓப்பனா சொல்லிட்டு இதை நான் பொருட்டும் படுத்த போறதில்லைன்றதை சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓகேவா? அதை சாண்ட்ராவும் கேட்டுறாங்க, விக்ரமும் கேட்டுறாப்புல. இது கேட்ட உடனே சாண்ட்ரா என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு சாண்ட்ரா போயிட்டு தனியா போயிட்டு அந்த சோபா கார்னர் பிடிச்சிப்பாங்கல்ல, அந்த சோபா கார்னரை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. பயமா இருக்கு, இது பண்ணாரு, ஏம்மா திரும்ப ஆரம்பிச்சிட்டியாமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா ஒரே ஒரு வாரம் கூட சாண்ட்ரா அழாத ஒரு வாரம் கிடையாது மக்களை. நான் ஆணி அடிச்சால் போல சொல்லுவேன், டில் டேட் ஆரம்பம் முதல் இன்று வரை சாண்ட்ரா அழாத ஒரு வாரம் இல்லை. அதை நீங்க செக் பண்ணி பார்த்தா கூட தெரியும். ம் அந்த ஹோட்டல் டாஸ்க்லயே அழுதுருப்பாங்க கன்ஃபெஷன் ரூம்ல. ம் அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பிரேக் டவுன் ஆகி உழையிறாங்க, யாருமே வரல. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல விக்ரம் வந்து சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க அழுதுருங்க அழுதுருங்க முழுசா அழுதுருங்க, அழுதாலுமே அழுகை அப்படின்றத சொல்லுவாங்க, அழுகலைன்னா நெகட்டிவ் ஏவில்ன்றதை சொல்லுவாங்க, எப்படியா இருந்தாலும் ஏதாவது சொல்ல போறாங்க, நீங்க அழுதுருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றத சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த ஒரு பத்து நாளை கடக்கிறது தான் பெரிய விஷயம், இந்த பிக் பாஸ் கேம்ன்றது எமோஷ்னலும் இதுவும் இதுதான், அதை நீங்க பத்து நாள் எப்படியாவது கடந்துருங்க, வேற வழி கிடையாது, கடந்துதான் ஆகணும் அப்படின்னும் போது நான் ஒவ்வொரு நாளும் கடக்கிறதே அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அதை அப்படிதான் நான் கடந்துட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அதை கடந்து வரத்துக்கு தான் முயற்சி பண்ணிருக்கேன்றது. இப்போ நான் என்னால் இப்போ இந்த வீட்டில் அழுதாலும் ஏதாவது சொல்லிடுவாங்களோ இப்படி பண்ணிடுவாங்களோன்றத சொல்றாங்க. ஏங்க சொல்றவன் ஆயிரம் சொல்லதாங்க செய்வாங்க, இதுக்கெல்லாம் உட்காந்து நீ ஃபீல் பண்ணிட்டு தான் வேலையாகாதுங்க, அவங்க சொல்றது இப்படின்றது ஆயிடாதுல, நீங்க கம்முன்னு விட்டு உங்க வேலையை பார்ப்பாங்க, அது அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ், அப்படி பார்த்துட்டு போங்களே தாண்டி இதுக்கு நீங்க ரியாக்ட் ஆகணும் இப்படி இது பண்ணணுன்றது அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்த பேசுறாரு.
இதுல கூல் டவுன் பண்ணிருக்காரு. வெளியே போனா அப்பெல்லாம் ஒண்ணுமே பெருசா கண்டுக்க போறது இல்ல, அது வரையும் இங்க இருந்து இதை பார்த்து புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. பட் நான் சிம்பிளா சொல்றேன் மக்களே, நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், தப்பு நினைச்சா தப்பு நடக்கும். வினை விதித்தவன் வினையா இருப்பான். இப்போ இது what comes around யூனா சாண்ட்ராவுக்கு இப்போ சுத்தி வர்றது எல்லாமே சாண்ட்ரா மற்றவங்களை பத்தி எவ்வளவு நெகட்டிவாகவும் எவ்வளவு விஷயத்த பேசியிருக்காங்க, எவ்வளவு இதே விக்ரம் இவ்வளோ வந்து ஆறுதல் பண்றான்ல, அந்த விக்ரம சாண்ட்ரா என்ன பேசியிருக்காங்க, விக்ரம் என்ன சாண்ட்ரா பேசியிருக்காங்க, அதுக்கு ஒரு இடத்துல ரிக்ரெட் பண்ணாங்களா? ஒரு இடத்துல ரிக்ரெட் பண்ணியிருக்காங்களா? விக்ரம பேசினதுக்கோ சபரியை பேசினதுக்கோ ரிக்ரெட் பண்ண மாதிரியே இல்லையே. ஸோ நீங்கள் நம்ம ப தப்பு பண்ணுறது எல்லாரும் பண்ணுவாங்க, அதில் ஒரு பர்சன்டேஜ் ரிக்ரெட் இருந்தால் கூட போதும். அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட சாண்ட்ரா கிட்ட இல்லை. அதனால தான் உங்களுக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். இந்த அழுகையை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பல. பட் இப்போ வர்றது என்னன்னா, நீங்கள் பண்ணதோட வினை தான் இங்கே வந்துட்டு இருக்குன்றதான் நான் பார்க்குறேன். ஓகே, இது ஒன்று. அடுத்து ஒரு பக்கம் வாட்டர் மெலனை கூப்பிட்டு போயிட்டு ஒரு பக்கம் வியானா வாட்டர் மெலன் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாரு வாட்டரே, சொல்றதை கேளு வாட்டரே அப்படின்ற மாதிரி காலையில் ஆறு மணி ஆச்சுன்ற மாதிரி Divya ஆரம்பிக்க ஒரு பாயிண்ட்ல வாட்டர் மெலனுக்கு கடுப்பாயிட்டாரு. ஏமா நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தா என்னம்மா நான் கொஞ்சம் பேச விடுமா அப்படின்னு. அப்படியே Divya டென்ஷன், வாட்டரே இந்த மாதிரிலாம் பேசாத, நான் பேசிட்டு இருக்கேன்ல அஞ்சு நிமிஷம் சும்மா இருன்ற மாதிரி இருக்கு. ஸோ அதுல Divya உடனே நடுவில் வினோத் வர, அந்த வினோத்தே தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி திவ்யாவே சொல்லிட்டாங்க. நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நீங்க நடுவில் வரீங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்ன Divya சொல்றாங்கன்னா, எனக்கும் வினோத்துக்கும் வைப் செட் ஆகாது, ஆனால் உனக்காக நான் போய் Divya வினோத் கிட்ட பேசினேன், இது உங்களுக்கு வைப் செட் ஆகலன்னா அவங்க பக்கம் போகக்கூடாது, எனக்குமே வினோத்துக்கு வைப் செட் ஆகாது, இது செட் ஆகாது, நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு போகாமல் இருக்கேன், அதே மாதிரி ரெண்டு பேருமே போகாமல் இருங்க, அதுதான் நல்லதுன்ற மாதிரி வினோத்துக்குமே சொல்லிட்டாங்க. இப்போதான் அதை வந்து வாட்டர் மிலானுக்கும் சொல்றாங்க, அதை நீங்க பேசி புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாம இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவர் புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்காரான்னு தெரியல. இது மாதிரி ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வெளியே கார்டன் ஏரியால என்ன சொல்றாங்கன்னா, வியானா வந்து அட்டாக் தான் பண்றா, வியானாக்கு வந்து என்னன்னா ஜல்லஸ் இருக்கு, பொறாமை இருக்குன்ற மாதிரி பிரவீன் காந்தி சொல்றாரு. பொறாமை இருக்குது, செவன்டி டேஸா வீட்டுக்குள்ள இருந்து போயிட்டு வைல்டு கார்டா வந்தவங்க இவ்வளவு தூரம் வராங்களேன்ற ஒரு பொறாமை இருக்கு. அந்த பொறாமை எங்கெங்கெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அங்கங்க வெளிப்படுத்திட்டு இருக்கா. இது நம்ம ரீசனபிள் ரீசனா இருந்தாலுமே இது ஒன்றும் பண்றதுக்கு இல்லைன்ற மாதிரி இங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து அப்சரா, வியானா மற்றும் ரம்யா எனக்கு வீட்டுக்குள்ள அவங்க பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றத விக்ரம் கிட்ட சொல்லிடுறாரு. வெளியும் நான் பழகிருக்கேன், வீட்டுக்குள்ளே இருக்கேன், ஆனா அவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, அது செட் ஆக மாட்டேங்குதுன்ற டிஸ்கஷனுமே அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அப்சரா வியானாவோட ஆக்டிவிட்டீஸ்ல ரம்யாவோட ஆக்டிவிட்டீஸ்ல ரொம்ப ஹர்ட் ஆயிருக்காங்கன்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் தற்போதைய லைவில் நடக்கும் அங்கங்க நடக்கும் செய்திகள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.